இனிமேல் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கடையில் வாங்கவே வேண்டாங்க நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஏபிசி மால்ட் தயாரிக்கலாம் கடையில் வாங்கினா ஆயிரத்தி எட்நூறுபா ஒன்றரை கிலோ வருங்க ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சால் வெறும் நானூறு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாக செஞ்சிடலாம் ஸோ வாங்க இவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஏபிசி மால்ட்டு எவ்வளோ ஈஸியாக தயாரிக்கலாம்ன்றத பார்த்துடலாம் இது பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்க குழந்தைகளா இருக்கட்டும் அதாவது படிக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி வீட்டுல வயசானவங்க பெரியவங்க இருந்தாலும் சரி இந்த ஏபிசி ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் ஒரு டம்ளருக்கு கலக்கி குடிச்சிங்கன்னா இருக்கும் டேஸ்டா இருக்கும் ஒரு ஹெல்த்தியானது பதமா வந்து தயார் பண்றதுன்றத பாத்திரலாம் இதுக்கு முதல்ல பழங்கள் எடுத்துட்டேங்க அதாவது ஆப்பிள் வந்து ஒரு அரை கிலோ கேரட் அரை கிலோ பீட்ரூட் வந்து அரை கிலோ எடுத்துக்கலாம் பீட்ரூட் வந்து அரை கிலோ ஒரு முக்கால் கிலோ கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம் இப்ப இந்த மூணு நல்ல தோல் சீவிடலாம் துளசி விட்டு இது ஒன்னொன்னா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க நல்ல நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம் சோ பீட்ரூட்ல உள்ள சத்துக்கள் சொல்லவே வேண்டாங்க எல்லாருக்கும் தெரியும் அதே போல கேரட்லையும் இது பாத்தீங்கன்னா ஏபிசி ஜூஸா நிறைய பேர் வந்து இந்த மெத்தட்ல தான் நம்ம முன்னாடி எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம் ஆனா இப்போ வந்து ஒரு புதுசா வந்து ஏபிசி மால்ட் எல்லாருமே வந்து இதை வீட்டிலேயே ரெடி பண்றாங்க ஆனா சில பேருக்கு வந்து அது கரெக்டா எந்த பக்குவத்துல தயார் பண்றதுன்றது தெரியல நான் வந்து கரெக்டா பெர்ஃபெக்டான அளவுகள் சொல்லியிருக்கேன் சோ கவனமா வந்து வீடியோவை பாருங்க இப்ப சோ இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம் இதுல பாத்தீங்கன்னா ஏபிசி மால்ட் குறிய நட்ஸ் தான் இதுல நூத்தம்பது கிராம் அளவுக்கு அதாவது பாதாம் நூத்தி கிராம் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஏலக்காய் சேர்த்துக்கலாம் இதை நல்ல ட்ரையா வறுத்துக்கங்க இந்த மாதிரி வறுத்து செய்யறது மூலியமா அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம இருக்கும் சோ இது நல்ல வறுத்து காய வச்சிருங்க இப்போ நம்ம டேஸ்டான ஏபிசி மால்ட் தயார் பண்ணிடலாம் இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம அரைச்ச ஃப்ரூட்ஸ் இருக்கு பாத்தீங்களா அதாவது கேரட் பீட்ரூட் அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் இது எல்லாத்தையும் வந்து அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிருங்க நல்லா கிண்டி கொடுங்க அடுப்புல வச்சுட்டு இந்த மாதிரி வந்து கிளற போது பாத்தீங்கன்னா மேலே வந்து கண்டிப்பான முறையில தெரிக்குங்க ஏன்னா நம்ம பழங்கள் தான் போட்டிருக்கோம் அதனால வந்து சோ மூடி போட்டு நல்லா வேக விடுங்க இந்த மாதிரி வேக வைக்கும் போது அடிகனமான பாத்திரமா இருந்தா அடியில ஒட்டாம நல்லா வருங்க இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கும் அதாவது நான் ஒன்றரை கிலோ மாட்டு செய்யறதுனால ஒன்றரை கிலோ நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன் சோ உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்குன்றவங்க ஒரு கால் கிலோ கம்மி பண்ணிட்டு ஒன்னே கால் கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க இதை வந்து நல்லா அடுப்ப வந்து கிண்டி விட்டுகிட்டே இருங்க என்கிட்ட பாத்தீங்கன்னா ஏஎம்சி குக்கர்லயே நான் வந்து வச்சுட்டேங்க உங்கள்ட்ட அடிகனமான பாத்திரமா இருந்தாலும் சரி இல்ல நல்ல குக்கர் நல்ல திக்னஸா நல்லா அழுத்தமானதா வச்சுக்கோங்க இந்த பாருங்க இந்த மாதிரி கொதிக்கும் போது ரொம்பவே கவனமா வந்து நீங்க கிண்டணும் அடுப்ப வந்து கம்மி பண்ணிக்கங்க அதே டைம் நல்லா வந்து வேகணுங்க ஃபுல்லா நல்ல வெந்ததுக்கு அப்புறம் இந்த நட்ஸ் அரைச்சு வெச்சிருக்கோம் பாத்தீங்களா இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சு வெச்சிக்கலாம் நட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துறலாம் அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கடைசியா தான் நம்ம நட்ஸ் சேக்கணும் இப்போ நம்ம எடை எடை நம்ம வந்து தரந்து வெச்சுக்கணும் கையில வந்து படாம அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மூடி போட்டு குக்க பண்ணிரணும் இது பாத்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் நல்லா வேகணுங்க வெந்ததுக்கு அப்புறம் கடைசியா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம நட்ஸ் போட்டு கிளறிட்டு நல்ல ஃபேன் காத்துல ஆற வைங்க கட்டிப்படாம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா ஆறி வந்துருங்க ஆறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தாம்பாளத்துல வந்து இத நல்ல பிளேட்ல வந்து நீங்க வந்து ஃபேன் காத்துல நல்லா ஆற வைங்க இது வந்து வெயில் எல்லாம் வச்சிடக்கூடாது ஃபேன் காத்துல ஆற வைக்கணும் அதாவது டே ஒன் டே டூன்ற மெத்தட்ல வந்துட்டு நீங்க இதை வந்து நல்லா வந்து காய வைக்கணும் காய வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கிரீமா இருக்கிறது நல்லா வந்து குறை குறன் பவுடரா வந்துடும் உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் டே ஒன் பாருங்க நல்லா வந்து காஞ்சிடுச்சு எனக்கு அதுக்கப்புறம் டே டூ பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாவே ட்ரை ஆயிரும் அதுக்கப்புறம் இதை வந்து நான் டிஃப்ரெண்டான ஒரு மெத்தட் சொன்னேன் பார்த்தீங்களா அதுதாங்க இந்த மாதிரி வந்து நம்ம சாப்பாடு கட்டுறோம் பார்த்தீங்களா அந்த கவர்ல வச்சுட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி அழகா தேய்ச்சி நம்ம வந்து காய வைக்கணும் இந்த மாதிரி தேய்ச்சி காய வைக்கும் போது பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும் இது டைரி மில்க் இருக்குன்னு நமக்கு ரொம்பவே டேஸ்டான ஏபிசி மால்ட் எங்க வீட்டு பசங்களும் அப்படியே எடுத்து சாப்பிட்டாங்க அவ்வளோ டேஸ்டா இருந்ததுங்க ரொம்ப ரொம்ப சுவையா இருந்தது இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தேய்ச்சி வைக்கும் போது சீக்கிரத்திலே வந்து காஞ்சிரும் எனக்கு ஒரு மூணு நாள் சூப்பரா காஞ்சிருச்சு நாலாவது நாள் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் மிக்சில நல்லா அரைச்சு கொடுத்துக்கிட்டேன் சோ இந்த ஏபிசி மால்ட்டை நம்ம சல்லடையில வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரைச்சு இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாம் கடையில வாங்கினா ஆயிரத்தி ரூபாய் வருங்க ஒரு கிலோவே ஆயிரத்தி ரூபாய் சொல்றாங்க நம்ம ஆனா வெறும் நானூறு ரூபாய் செலவுல பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ ஏபிசி மால்ட்டு ரொம்பவே டேஸ்டா ஹெல்த்தியா வீட்டுல வந்து எந்த வித கெமிக்கலும் இல்லாம ரொம்ப சூப்பரா வந்து தயார் பண்ணிருக்கோம் இருக்கும் சோ இந்த மாதிரி ஏபிசி மால்ட் தயார் பண்ணி உங்க பசங்களுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தாராளமா மூணு மாசம் வரைக்கும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும் சோ அப்புறம் என்னங்க இனிமேல் நம்ம பூஸ்ட் ஹார்லிஸ் எப்போ ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஏபிசி மால்ட்டை நம்ம வீட்டுல செஞ்சு வச்சுட்டு உங்க பசங்களுக்கு அப்படி பூஸ்ட் ஹார்லிஸ் என்ன அந்த அளவுக்கு ஒரு சூப்பராவும் டேஸ்டாவும் இருக்கும் இது ஒன்றரை ஸ்பூன் போட்டு பால கலந்து அப்படி குடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் சோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான ஏபிசி மால்ட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கங்க இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கங்க அப்புறம் என்னங்க இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க थैंक यू